நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு கணவன் மனைவி இருவருமே ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக. அங்கே போனதுக்கப்புறம் ஐஸ்கிரீமை ஆர்டர் பண்ணுறாங்க. அப்போது அங்கே நடக்கிற ஒரு உரையாடலை தான் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். உண்மையிலுமே அது படிக்கும்போது ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு, கண்ணில் கண்ணீரும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த பதிவை முழுசாக கேளுங்க. இதை கேட்டதுக்கப்புறம் உங்களோட மனசுலையும் அப்படி ஒரு கண்ணீர் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட உட்கார்ந்தார்கள். என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு, கேட்கவா? இது என்ன புதுசா? என்கிட்ட கேட்டால் என்கிட்ட பேசுவா, கேளு என சிரிச்சான். இல்லை, ஒரு மாதமாக சீக்கிரம் வீட்டுக்கு வர்றீங்க, அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, பொண்ணு கூட உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குறீங்க, திடீர்னு நம்ம மேலே நெருக்கமாக மாறிட்டீங்க, அதான் என்று இழுத்தாள். ஒன்றுமில்லையே, எப்பவும் போல தான் இருக்கேன், மறைக்காதீங்க, உங்கள் முகரையை பார்த்தாலே தெரியுது, கொஞ்சம் சொல்லுங்கள். என்னத்தை சொல்ல, எதுவும் சின்ன வீடு செட் பண்ணிட்டீங்களா? அதை மறைக்க தான் இப்படி கொஞ்சிற மாதிரி நடிக்கிறீங்களா? பொடி லூசு. அவன் சிரித்தான். ஆனால் அதில் உயிர் இல்லை. மெதுவாய் சொன்னான். நீயா கேட்பன்னு சொல்லணும்னு தான் இருந்தேன் என கொஞ்சம் சீரியஸாக பேச ஆரம்பித்தான். என்னங்க எதுவும் பிரச்சனையா? படபடத்தாள். அவன் இல்லை என தலையாட்டியபடியே அவனது அலுவலக பையை திறந்தான். ஒரு டைரியை திறந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான். என்னங்க இது? படி என சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான். அவள் படிக்க ஆரம்பித்தாள். அவள் கண்களில் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது. அன்பு மகனுக்கு, கண்டிப்பாக என்னைக்காச்சும் இந்த கடிதம் உன் கையில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அப்பாவுக்கு மனைவியா, உனக்கு அம்மாவா இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். ரொம்ப பெரிய கடிதம் தான், பொறுமையாக படி. அவசர அவசரமாக வேலை இருக்குன்னு பாதி படிச்சுட்டு மீதியை இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத. தயவு செஞ்சு அம்மா பேச்சை இப்போவாவது நீ கொஞ்சம் கேளு, இதை முழுசாக படி. உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ வந்த பிறகு உங்கள் அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது, இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனில் வளர்ந்துட்டார். அப்புறம் உன் தங்கச்சி பிறந்தா நான் வேலையை விட்டுட்டு வீட்டோட உங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸி பிஸின்னு. கல்யாணம் ஆன ஒரு வருஷம்தான் கனவு வாழ்க்கை, அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்கள் அப்பாவுக்கு காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் அவரோட உருவாக்க நினச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிக்கிட்டே இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை. நாம் நான் ரெண்டு பேரும் தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிங்க. உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஸ்கூல் விட்டுட்டு வந்ததும் கதை கதையாக நீங்கள் சொல்லுவீங்க. அதில் பாதி பொய்யாக தான் இருக்கும். அதெல்லாம் உங்கள் கற்பனைன்னு நினச்சி நானே ரசித்தேன். அப்புறம் நீங்கள் வளர ஆரம்பிச்சிங்க. அம்மா கிட்ட சொல்ல எதுவும் இல்லாமல் உங்களுக்கு போச்சு. ஆனால் உங்கள்கிட்ட ஆர்டர் மட்டும் வந்துச்சு. இப்போ வெளியே போகணும், இப்படி வெளியே போகணும், அதை ரெடி பண்ணு, இதை ரெடி பண்ணுன்னு மட்டும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் வர்ற டைம் கேட்க முடியாமல் அம்மாவால் போக முடியல. அப்போவும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் எப்போ வெளியிலேருந்து உள்ளே வருவீங்கன்னு.
நீங்கள் சாப்பிட்டு வரீங்களா சாப்பிடாம வரீங்களான்னு பார்க்க காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங், ஃப்ரெண்ட்ஸு, அரட்டை அப்படின்னு சொல்லிட்டு பிஸியாக இருப்பீங்க. இடையில உங்கள் அப்பா உடம்புக்கு முடியாமல் படுத்தாரு படுத்துட்டாரு. அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், ஃபிசியோதெரப்பி பண்ணணும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். காத்துக்கிட்டு இருக்கிறதே என்னோடய வாழ்க்கையாக ஆயிடுச்சு பார்த்தியா. அப்புறம் உன் தங்கச்சி கல்யாணம், இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவளால் முடிவு செய்கிற நேரத்தில் தான் என் கூட பேச முடியும். ஏன்னா அங்கே அவள் காத்துக்கிட்டு இருக்கா. அவளும் ஒரு அம்மாவா. உனக்கு சொல்லவே வேண்டாம், அப்பா தொழிலை எடுத்து செய்ய ஆரம்பித்த உடனே நீயும் ரொம்ப பிஸி ஆகிட்ட. நீ கடைசி அஞ்சு வருஷத்தில் அம்மா கிட்ட பேசுனதை கொஞ்சம் நீயே யோசிச்சு பாரேன். ஆ சாப்பிட்டீங்களாம்மா, மாத்திரை போட்டாச்சாம்மா, ஊசி போட்டாச்சாம்மா, இவ்வளோ தான் என்கிட்ட பேசியிருக்க. உங்கள் அப்பா வாழ்கிற காலத்தில் பிஸியாக இருந்தார், நான் அப்போ காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவும் இல்லாமல் இருந்தார், ஆனால் மாத்திரைக்காக காத்துக்கிட்டு இருந்தார். என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லை. பேப்பரை படித்தார், புக் படித்தார், தூங்கினார். ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் பேசலை, பேச இருந்த காலத்தில் பேச விஷயம் இல்லை, அனுபவமும் இல்லை. இப்படி தான் பெரும்பாலான அம்மாக்களோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது. நாம் என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்களை பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணிலும் எனக்கு தெரியறது காத்திருந்த ஏக்கம் மட்டும்தான். உன்னை மாதிரி படித்த கூட்டிகிட்டு வர அவங்க மனைவிகளை பார்ப்பேன். அதில் இன்றைக்கே வாழ்ந்துடணும், அடுத்த ஆறாவது நாள் இவன் கூட பேசக்கூட முடியாது ஒரு வேகம் இருக்கிறத நான் பார்த்தேன். இன்றைக்கி ஒரு நாள் தானேன்னு பிள்ளைங்க கேட்ட எல்லா செய்கிற அப்பாக்களை தான் நான் பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாள் ஆகிடுச்சுன்னு புரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினப்பும் வந்துடுச்சு. இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி என்னால் புரிய வைக்க முடியல. ஆனால் நீ அப்படி இல்லை, நீ அடுத்த ஜென்ரேஷன், கொஞ்சம் நீ யோசிப்பல்ல, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியல, சொன்னாலும் உன்னால் கேட்கவும் முடியல. அதனால தான் இப்போ சொல்கிறேன். வீ உனக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மனைவி இருக்கா, அவங்க உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சி உங்கள் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு தெரியாது. ஆனால் அதை அவள் வெளிக்காட்டும் போது உங்கள் அப்பா கட்டிலில் நகர முடியாமல் இருந்தார். அவர் தான் அப்பான்னு அவள் காலேஜுக்கு ஸ்கூலுக்கு தெரியாத அளவுக்கு அவர் பிஸி ஆயிட்டார். அப்பா கூட அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எந்த ஆசையும் நிறைவேறலை. அவள் அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தபோது அவர் பேசினது அவர் கேட்க முடியலை. ஏன்னா அவர் வேறு வீட்டுக்கு போய்விட்டா. பாத்தியா வாழ்க்கையை? நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துடாத. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்றைக்கி மூணு வேளை சாப்பிட சம்பாதிச்சிட்ட, நாளைக்கு மூணு வேளைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ இப்போ உழைக்கிறது உன்னோட அடுத்த பத்து வருஷம் கழித்து நீ செலவழிக்க போகிறதுக்காக தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. சீக்கிரம் வீட்டுக்கு வா, பொண்டாட்டிக்கிட்ட பிள்ளைங்கக்கிட்ட பேசு. அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் நேரம் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துட்ருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையாக செய்வேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீ என்கிட்ட நல்லா பேசின பையன் தானே, அதனால தான். உன் மனைவி மகளை விட்டுட்டு வா விட்டுடவா போகிற? கடிதத்தை படித்து முடித்தாள் அவளுடைய ம அவனுடைய மனைவி. அவள் கண்ணிலும் கண்ணீர், அவன் கண்ணிலும் கண்ணீர். அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது. நிமிர்ந்து அவளை பார்த்தான். இரண்டு மிகப்பெரிய பலூடா ஐஸ்கிரீம் வந்தது. அவள் மெதுவாய் அலைபேசியிலிருந்து அவள் அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். நான் தாம்மா. ஏன் சும்மா பேசக்கூடாதா? என்ன செய்கிற? அப்பா என்ன செய்கிறாரு என பேச ஆரம்பித்து விட்டாள். ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாய் உருகத் தொடங்கியது. அவன் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான். இனிமே அப்படித்தான். இனி அன்புக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த பதிவிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கருத்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு இடையிலையும் இப்படி ஒரு இன்னல்கள் புலம்பல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல மனைவிமார்களும் அம்மாக்களும் அண் தங்கைகளும் அக்காக்களும் வந்து இதை வெளியில் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா ஆம்பளைங்க தான் எப்படி உழைக்கணும், முன்னேறணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிஸ்னஸ்லேயே அவங்களோட வாழ்க்கையை போக்கிடுறாங்க. அதனால் வீட்டில் யார் என்ன கஷ்டப்படுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிக்கிறது கூட இல்லை. நம்ம தான் சம்பாதிச்சு கொண்டாந்து போட்டிருக்கோமே, அதை அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக வீட்டில் இருப்பாங்கன்னு ஒரு காலமும் யோசிச்சவே யோசிக்காதீங்க. உங்களுக்காக அவங்க எப்பயுமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. புருஷன் வெளியில் கூப்பிட்டு போக மாட்டாரா? முதல்ல கல்யாணம் ஆன ஒரு வருஷத்தில் அங்கேயும் இங்கேயும் கூப்பிட்டு போனார், அதுக்கப்புறம் நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றாரு, பிள்ளைங்களுக்காக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனைவிகளும் யோசிப்பாங்க. அதே மாதிரி நம்ம பசங்க எங்கேயும் வெளில கூப்பிட்டு போக மாட்டாங்களான்னு சொல்லிட்டு வயசான காலத்தில் நிறையா அம்மா அப்பாக்களும் யோசிப்பாங்க. ஸோ இதை தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு நீங்களும் உங்கள் அம்மாவுக்காகவும் உங்கள் பிள்ளைங்களுக்காகவும் உங்கள் மனைவிக்காகவும் உங்கள் அப்பாவுக்காகவும் உங்கள் தங்கை தங் அக்காவுக்காகவும் கண்டிப்பாக ஒரு ஐந்து நிமிடமாவது உட்காந்து யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்காகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷம் ஒளிரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.